இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆர்ஓ வாட்டருங்கிற மாதிரி இந்த கெமிக்கல்லாம் வச்சுலாம் கொடுக்குறது இல்லை. அதில் கொட்டாங்காச்சி தூள், கறித்தூள், மணல் அதெல்லாம் வடிகட்டி தான் அதில் உள்ளே கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் லிட்ரு. இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு வாட்டி ஃபுல்லாகும். மொத்தம் ஆறாயிரம் லிட்ரு இதில் மட்டும் பிடிக்கிறாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு நூறு மீட்டரில் நம்ம புதுசாக ஒரு இடம் பண்ணியிருக்கோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் லிட்ரு தினந்தோறும் இருபதாயிரம் லிட்டர் பிடிக்கிறாங்க. ஏன்னா இங்கே பத்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கடல் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்கும். முழுவதுமாக உப்பு தண்ணியாக மாறிட்டு. அதனால் என்ன பண்ணுறோம், நம்ம நம்மளுக்கு கொடுக்கணும். அது நம்ம நாம் தமிழ் ஆட்சியில் சொல்லியிருக்கோம், அனைவருக்கும் சுத்தமான தரமான தூய குடிநீர் வந்து நாம் தமிழ் ஆட்சியில் இலவசம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை நம்ம நிறைவேற்றணும்ல, சொல் இல்லை செயல் அப்படின்ட்டு நம்ம செய்யணும்ல. சீமான் அண்ணன் காசி அண்ணன் சொன்னாங்க, பக்கத்தில் உப்பு தண்ணி ஆகிடுன்னு சொல்லிட்டு நம்ம தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதான் நம்ம இயற்கை முறையில் சேமித்து இந்த இடத்துல வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாலுமே இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றுவட்டார பகுதி பார்த்தீங்கன்னா உப்பு நிலமாக மாறிட்டு, உப்பு தண்ணியாக மாறிட்டு. காலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், காலையில் மிகப்பெரிய நிறைய கூட்டத்தோடு வந்து ஒரு தடவை வந்து ஆட்டோ எடுத்துகிட்டு, வேன் எடுத்துகிட்டு, வீட்டில் வண்டி எடுத்துகிட்டு பெண்கள் நிறைய பேர் வந்து பிடிப்பாங்க. நிறைய பேருக்கு நம்ம தண்ணி கொடுக்குறோம்.